ஹாய், நமஸ்காரம் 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 நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு வந்து கடாரங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுவும் நார்த்தங்காய் மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும் ஊறுகாய் போடுறதுக்கு. நான் இப்போ நெருக்கி வந்து எப்படி ஊறுகாய் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோ கலர்லேயும் இருக்கும், இந்த மாதிரி லைட் க்ரீன் கலர்லேயும் இது இருக்கும். அது வந்து சரி, இந்த நான் கடாரங்காய் கிடச்சதுனால சரி நம்ம இதை கந்து கட் பண்ணி வந்து உப்புல போட்டு வச்சுட்டோம்னா எப்போ வேணால் நம்ம வந்து ஊறுகாய் போட்டுக்கலாம். அது இப்படிதான் இருக்கும் கடாரங்காய். சாத்துக்குடி மாதிரி நல்லா சொல சொலையாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆமாம், இந்த கொட்டையெல்லாம் சில கடாரங்காயில் வந்து கொட்டை இருக்கும், சில இதுலலாம் ரொம்ப கொட்டை இருக்காது. நம்ம அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம நெருக்கிக்கலாம். எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம இதே மாதிரி பண்ணிட்டோம்னா நல்லா பொடி பொடியாக சின்ன சின்ன பீஸாக நெருக்கின்றோம். இது வந்து கடாரங்காய் வந்து நம்ம லெமன் ரைஸ் மாதிரி கடாரங்காய் புழிஞ்சு சாதம் பண்ணலாம், ரசம் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஊறுகாய் நம்ம வந்து உப்பு போட்டு நம்ம வச்சுட்டோம்னா, உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஊற வச்சு வச்சுட்டோம்னா எப்போ வேணுமோ நம்ம ஊறுகாவாகவும் நம்ம போட்டுக்கலாம். நார்த்தங்காய்க்கும் கடாரங்காய்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நார்த்தங்காயோட தோல் வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும், இது கொஞ்சம் வந்து வழவழன்னு இருக்கும். சைஸும் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது என்னன்னா ஒரு கசப்பு தன்மை இதுக்கு உண்டு. வந்து இந்த கடாரங்காய்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். வந்து இது ஊறுகாய் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாம் குழம்பு சாதம் தயிர் சாதத்துலேருந்து தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அது இப்போ இந்த சம்மர் சீசனுக்கு நம்மளுக்கு கேர்ட் ரைஸ் தான் நிறைய சாப்பிடணும்னு தோணும். அதுக்கு தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஊறுகாய்.
இது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு துண்டம் எடுத்து போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வந்து கடாரங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன் பாருங்கோ. அதாவது இது வந்து நம்ம லெமன் மாதிரி தான். இது வந்து இந்த விட்டமின் சி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஜீரண சக்திக்கு நல்லது இது. ஆஹ் வந்து இது என்னன்னா நம்ம ஒரு ரெண்டு நாள் நம்ம உப்பு போட்டு ஓரளவுக்கு, நீங்க கல் உப்பு போட்டுனாலும் பரவாயில்ல, சால்ட்டு போட்டாலும் பரவாயில்ல, இத உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்க ரெண்டு நாள் இப்படி ரெண்டு மூணு நாள் இப்படி கலந்து கலந்து விட்டேன்னா இந்த தோலியெல்லாம் நல்லா சாஃப்டா ஆயிடும். அதுல நம்ம வந்து ஊறுகாய் பாவை போடுறதுக்கு இது வந்து ரெடி ஆயிடும். இது இப்ப நான் வந்து இன்ஸ்டன்டா எப்படி இந்த கல்யாணத்துலலாம் போடுவாள்ல கடாரங்காய் ஊறுகா ஊறுகாய் அது மாதிரி இன்ஸ்டன்டா உடனே இப்ப போட்டு எப்படி தொட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். டெய்லி ஆனால் கலந்து விட்டுன்னு இருக்கணும். இது ரெண்டு மூணு நாள் ஊற வச்சு நம்ம வந்து டெய்லி இப்படி இந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுண்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எப்பெல்லாம் நம்மளுக்கு ஊறுகாய் போடணுமோ அப்போ வந்து நம்ம இதுலேருந்து எவ்வளோ வேணுமோ கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம ஊறுகாய் போட்டுண்டு வச்சுக்கலாம். இது ஒரு வருஷம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஊறுகானாலே இந்த கடுகு வெந்தயம் பொடி பண்ணி போடணும், அதுதான் அதோட ப்ரிசர்வேட்டிவே. நான் கொஞ்சமாக போட போகிறேன், அதனால் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நல்ல வாசனை வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணி வறுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்ல வாசனை வந்து கொஞ்சம் லைட்டாக செவக்கணும். எந்த ஊறுகாய் பண்ணாலுமே இந்த கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணி போடுறது தான் அதுக்கு வந்து வாசனை டேஸ்ட் கொடுக்கறதே. பாருங்களேன், செவக்க ஆரம்பிச்சிருக்கு வெந்தயம். இது கையில் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ டைம் கிடைக்கிறதோ எந்த ஊறுகாய் பண்ணாலும் நம்ம கடைசியாக போட்டு இறக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுத்து. இதை வறுத்தது போகிறோம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வரலாம். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன், ஏன்னா ஊறுகாய்க்கு எல்லாமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுண்டு கட்டி பெருங்காயம் எடுத்துன்னு இருக்கேன், அதை இதில் போட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் வந்து இதை வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துண்டு ரோஸ்ட் பண்ணிக்கலான்னு வறுத்துட்டுருக்கேன்.
இப்போ நல்லா பொரிஞ்சுடுத்து பெருங்காயம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ரெட்டு சில்லி எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி வந்து காரத்துக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை லைட்டாக அந்த எண்ணெயில் வறுத்துண்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வறுத்து போட்டால் இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த மிளகா, பெருங்காயம், அந்த கடுகு, வெந்தயம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதெல்லாம் தனித்தனியாக நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாயும் இந்த பெருங்காயத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இதை இந்த வெந்தயம், கடுகு இதை தனியாக நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே வாணலியில் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஏன்னா ஊறுகாய்க்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டுண்டு இதில் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சுடுத்து. இப்போ இந்த கட் பண்ணி வச்சிருந்த கடாரங்காலேருந்து நான் கொஞ்சமாக இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துட்டுருக்கேன். ஏன்னா ஒரு பத்து நாளைக்கு தான் இதை வச்சுக்க முடியும். ஏன்னா நம்ம இந்த இன்ஸ்டண்ட்டாக போடுறோம் அப்படிங்கிறதுனால ஒரு பத்து நாளைக்கு தான் இந்த ஊறுகாய் வச்சுக்க முடியும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் டர்மரிக் பவுடர், மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் இதில். இது கொஞ்சம் அந்த தோலிலாம் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் வெந்து கொஞ்சம் அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மிளகா அப்படி அரைச்சி வச்ச மிளகா அப்படி கடுகு பொடி, வெந்தய பொடி எல்லாம் போட்டு கலக்க வேண்டியதுதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் வந்து நம்ம சிம்மில் வச்சு கொதிக்க விட்டோம்னா இது வந்து நல்லா வெந்து போயிடும்.
அதாவது இது மற்ற ஊறுகாய் மாதிரி நிறைய போட்டு வச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்க முடியாது. நம்ம உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம்னா அது எப்பப்போ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுண்டா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் இந்த ஊறுகாய். இது இப்போ பார்த்தேன்னா இது வந்து நல்லா சாஃப்டாக ஆயிடுது. அந்த தோலியெல்லாம் வந்து நல்லா நசுக்கி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக ஆயிடுது. ஸ்டேஜில் நான் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் நம்ம வெல்லம் போட்டுண்டாதான் இது வந்து கரெக்டாக இருக்கும். அந்த கசப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் சேர்ந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதை வெல்லத்தை நல்லா கலரிட்டு ஒரு செகண்ட் கொதிக்க விட்டுட்டு ஒரு டாப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் மிளகா அப்படி வந்து மிக்சியில் அரைச்சிருக்கேன் இல்லையா, அதை நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்த அளவு. அதனால் மிளகா அப்படி, இந்த கடுகு பொடி, வெந்தய பொடி இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்டுலேயே நம்ம இதை அப்படியே கலரி கொடுத்துக்க வேண்டியதான். இப்போ இந்த ஊறுகாய் வந்து ரெடியாக எடுத்து நல்லா ஆற வச்சோன்னே நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு, கசப்பு, ஸ்வீட்டு, ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் போட்டிருக்கோம், எல்லாமே போட்டதுனால இந்த ஊறுகாய் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சாப்பிட பிடிக்கல, வந்து எனக்கு இன்னைக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு தோணித்துனா இந்த ஊறுகாய் தொட்டுண்டு சாப்பிட்டேன்னா நல்லா சாப்பிடுவேன். நீங்கள் வந்து தயிர் சாதத்துக்கு, அதுவும் இப்போ இந்த சம்மருக்கு நல்லா இருக்கும். இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது விட்டமின் சி இருக்கிறதுனால இந்த கடாரங்காய் கிடைச்சா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இது வந்து ஒரு ஈரப்படாத ஒரு கிளாஸ் பாட்டிலில் வச்சுட்டேன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கும் போது எப்போ இது ஊறுகாய் தீந்து போயிடுத்து இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படி அப்படின்னா நம்ம வந்து இந்த ஊற வச்சிருக்கோம் இல்லையா, உப்பு போட்டு ஊற வச்சிருக்கோம் இல்லையா, நான் வந்து இது வந்து நான் கட் பண்ணும் போதே கசந்து போயிடுங்கிறதுனால நான் வந்து உப்பு போட்டிருக்கேன் இதில். அதனாலதான் உங்களுக்கு வந்து நான் உப்பு போடலை. இதுக்கு உண்டான உப்பு வந்து முன்னாடியே சே சேர்த்துட்டதுனால கரெக்டாக இருக்குது வந்து. அதனாலதான் நான் உப்பு போடலை. காரம் வந்து கடுகு, வெந்தய பொடி, வெல்லம் மட்டும்தான் நான் இதில் நான் சேர்த்தேன். இதை வந்து நம்ம டெய்லி ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வந்து கலரி கலரி இந்த மாதிரி விட்டுண்டு நம்ம மூடி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எப்பெல்லாம் ஊறுகாய் நம்மளுக்கு வேணும்னு தேவையாக இருக்கோ அப்போல்லாம் நம்ம இதுலேருந்து எடுத்து நம்ம வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதில் வந்து காரப்பொடி, வெந்தயப்பொடி, கடுகு பொடி போட்டுண்டு வெல்லத்தையும் போட்டுண்டு கலந்துடலாம். கலந்து வச்சுட்டோம்னா இந்த ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். அது இது ஊறி எடுத்துனா ரொம்ப ரொம்ப ஈஸி போடுறது. இந்த மாதிரி கலரணும் அப்படின்லாம் இல்லை, நம்ம இன்ஸ்டண்ட்டாக போடுறதுனால நம்ம இப்போ இதை கலரிடணும். கடாரங்காய் ஊறுகாய் பண்ணி காமிச்சிருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கடாரங்காய் கிடச்சதுன்னா கண்டிப்பாக பண்ணி பாருங்க. வந்து ரைஸ் கலந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். லெமன் ரைஸ் மாதிரி நல்லா வந்து நல்லா புளிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும் வாய்க்கு. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.